வணக்கம் நேயர்களே, welcome to AQSE Group. 30/6/2020க்கான தேங்காய் பருப்பு மற்றும் தேங்காயின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக தேங்காய் பருப்பின் விலை அந்தியூரில் 98 ரூபாய் 69 காசுகளுக்கும், முத்தூரில் 97 ரூபாய் 35 காசுகளுக்கும், ராசிபுரத்தில் 93 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. வெள்ளக்கோவிலில் 97 ரூபாய் 30 காசுகளுக்கும், நாமக்கல்லில் 84 ரூபாய் 40 காசுகளுக்கும், காங்கேயத்தில் 101 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. மடத்துக்குளத்தில் 86 ரூபாய்க்கும், பொங்கலூரில் 97 ரூபாய் 50 காசுகளுக்கும், வேலூரில் 100 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. பட்டுக்கோட்டையில் 101 ரூபாய்க்கும், எழுமாத்தூரில் 96 ரூபாய் 28 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. கொடுமுடியில் 96 ரூபாய் 39 காசுகளுக்கும், பெத்தப்பம்பட்டியில் 95 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக தேங்காய் பருப்பு கொள்முதலாகியிருக்கிறது. அடுத்ததாக தேங்காயின் கொள்முதல் விலை ஓமலூரில் 23 ரூபாய்க்கும், ஒட்டன்சத்திரத்தில் 30 ரூபாய்க்கும், காரமடையில் 27 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. மேலூரில் 33 ரூபாய் 70 காசுகளுக்கும், வடசேரியில் 28 ரூபாய்க்கும், பல்லடத்தில் 24 ரூபாய் 80 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. எழுமாத்தூரில் 27 ரூபாய் 79 காசுகளுக்கும், ஈத்தாமொழியில் 28 ரூபாய்க்கும், களியக்காவிளையில் 27 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. கிணத்துக்கடவில் 32 ரூபாய்க்கும், தொண்டாமுத்தூரில் 26 ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டையில் 29 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. சேலத்தில் 28 ரூபாய்க்கும், கிருஷ்ணகிரியில் 27 ரூபாய்க்கும், பொள்ளாச்சியில் 29 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. நாமக்கல் வேலூரில் 28 ரூபாய் 80 காசுகளுக்கும், நெகமத்தில் 29 ரூபாய்க்கும், கோவையில் 28 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. ஆனைமலையில் 28 ரூபாய்க்கும், தாராபுரத்தில் 27 ரூபாய் 35 காசுகளுக்கும், கருமந்துறையில் 23 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. நாகர்கோவிலில் 27 ரூபாய் 50 காசுகளுக்கும், புதுப்பாளையத்தில் 27 ரூபாய்க்கும், மடத்துக்குளத்தில் 24 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது.
தேனியில் 24 ரூபாய் 50 காசுகளுக்கும், பேராவூரணியில் 28 ரூபாய்க்கும், சூலூரில் 27 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. கொடுமுடியில் 27 ரூபாய் 10 காசுகளுக்கும், திருப்பூரில் 22 ரூபாய்க்கும், வாழப்பாடியில் 24 ரூபாய் 20 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. அவினாசியில் 27 ரூபாய்க்கும், திங்கள் சந்தையில் 25 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக தேங்காய் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.